ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கருட பஞ்சமி வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி இந்த கருட பஞ்சமி வருகிறது. அன்றைய தினம் வந்து கருடாழ்வாரை வந்து நம்ம வழிபாடு செய்ய வேணும். அவர் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது கருட பஞ்சமி அன்று வந்து காலை 9 மணியிலிருந்து 12:20க்குள்ளேயோ அல்லது 12:05 மணியிலிருந்து 1:05 மணிக்குள்ளேயே வந்து நாம் வழிபாடு செய்யலாம். வந்து அப்படி கருடாழ்வாரை வந்து வழிபாடு செய்ய இயலாதவர்கள் வந்து கௌரி வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையோடு வந்து சேர்ந்து வரக்கூடிய இந்த கருட பஞ்சமி அன்று கௌரியை நாம் வழிபாடு செய்ய பொழுது வந்து பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். எதிர்மறை ஆற்றல்கள் வந்து முற்றிலும் நீங்கும். வீட்டிலேயே வந்து இந்த வழிபாடை நாம் மேற்கொள்ளலாம். ஆலயத்துக்கு வந்து சென்று வழிபாடு செய்பவர்களாகவும் இருக்கலாம். அந்த பட்சத்தில் வந்து ஆலயத்துக்கு செல்லாதவர்கள் வந்து கருடாழ்வாருக்கு வந்து துளசி மாலை வந்து சாற்றி கொழுக்கட்டையை வந்து படைத்து அங்கு வரும் பக்தர்களுக்கு வந்து பிரசாதமாக தர வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்பவர்களாக இருக்கும் பட்சத்தில் வீட்டில் கருடரின் படம் இருந்தால் வந்து அந்த படத்தை வைத்து வழிபாடு செய்யலாம். அல்லது பெருமாளின் படத்துக்கு வந்து கருடாழ்வார் இருந்தாலும் வந்து பெருமாள் படம் மட்டும் இருந்தாலும் பரவாயில்ல, வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து கௌரியின் படத்தை வந்து வைத்து வழிபாடு செய்யலாம். படத்தை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். பெருமாள் படத்தை வந்து வைத்து வழிபாடு செய்வதற்காக இருந்தால் துளசி மாலை வந்து சாற்ற வேண்டும். அம்மனின் படத்தை வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தால் வந்து செவ்வரளி மலர்களை வந்து மாலையாக சாற்ற வேண்டும். அடுத்ததாக வந்து ஒரு சிகப்பு நிற கயிற்றை வந்து வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த அம்மனின் மந்திரத்தை மனதிற்குள்ளே உச்சரித்து கொண்டு அந்த சிகப்பு நிற கயிற்றை வந்து ஒரே இடைவெளியில் வந்து 10 முடிச்சுக்கள் வந்து போட வேண்டும். பெருமாளின் படத்தை வைத்து வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் பெருமாளின் மந்திரத்தை வந்து கூறிக்கொண்டு இந்த முடிச்சை வந்து போட வேண்டும். இந்த கயிற்றை வந்து சுவாமி படத்திற்கோ வலதுபுறமாக வந்து வைத்து விட வேண்டும். அதே போல் வந்து வீட்டில் வாகனங்கள் இருக்கும் பட்சத்தில் அந்த வாகனங்களின் சாவிகளையும் வந்து இந்த சிகப்பு கயிற்றுடன் வந்து சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு நெய்வேத்தியமாக வந்து கொழுக்கட்டை படைத்து வைத்து மனதார வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்து முடிந்ததுக்கு பிறகு வந்து வாகன சாவியை வந்து எடுத்து உரியவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அந்த கயிற்றை வந்து எடுத்து யாருக்கு பய உணர்வு வீட்டில் இருக்கிறதோ அவர்களுக்கு வந்து கையில் கட்டி விடுங்கள். இப்படி செய்வதன் மூலம் வந்து பய உணர்வு முற்றிலும் நீங்கி திடீர் விபத்துக்களோ அல்லது கோர விபத்துக்களோ ஏற்படாமல் வந்து தடுக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் வந்து நீங்கும் அப்படின்னு கூறிக்கொள்கிறேன்.